Kovai மாவட்டம் தொண்டாமுத்தூர், நரசிபுரம் மற்றும் அண்டை கிராமங்களில் கடந்த மாதம் அச்சுறுத்தலாக சுற்றித் திரிந்த ரோலக்ஸ் யானை நவம்பர் இருபத்தாறு அன்று உயிரிழந்தது. மனிதர்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு அடிக்கடி நுழைந்து பயத்தை ஏற்படுத்தியதால் வனத்துறையினர் கடந்த மாதம் பதினேழாம் தேதி மயக்க ஊசி செலுத்தி அந்த யானையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். புல்லா கவுண்டன் புதூர் அருகே பெரும்பள்ளம் பகுதியில் பிடிக்கப்பட்ட ரோலக்ஸ் யானை பின்னர் பொள்ளாச்சி அருகே டாப் ஸ்லிப் யானைகள் முகாமுக்கு மாற்றப்பட்டது. அதன் கழுத்தில் சிக்னல் பட்டை அணிவிக்கப்படுவதன் மூலம் அதன் நடமாட்டம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இன்று மதியம் வால்பாறை மந்திரிமட்டம் வனப்பகுதியில் மேய்ச்சலில் இருந்த யானை ஒரு உயரமான மேட்டில் ஏறிய போது திடீரென வழுக்கி கீழே விழுந்ததாக வனத்துறையினர் தெரிவித்தனர். கடுமையான காயங்களுக்குள்ளான ரோலக்ஸ் யானை மாலை நான்கு மணி அளவில் உயிரிழந்தது. யானை உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக வனத்துறையினர் விரிவான விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.